இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியை உங்களோடு இணைந்து அளிக்க எங்களோடு லண்டன் தமிழன் ராஜு அவர்கள். உற்சாக வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழன். நீங்களா எப்படி இருக்கீங்க? நடானா நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். நன்றி நன்றி. உங்கள் நிகழ்ச்சிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஆஹ் ஆஹ் நம்ம கூட வந்து நம்ம கெஸ்ட் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், leading immigration lawyer Mister Badri Bala Venkatesan. லைன்ல இருக்கீங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். Thank you Rajubhai, இந்த ரேடியோ ஷோக்கு அழைத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ பிஸியான டைம், இப்போ வந்து நிறைய சேஞ்சஸ் நம்மளுக்கு வந்து கரெக்டாக மே பன்னெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் பயங்கர பிஸியாக போயிட்டு இருந்தது. நடுவில் அவ்வளோ கேள்விகள் எல்லாம் ஆன்சர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நேற்று மு முந்தா நாள் ஒன்றாம் தேதி stay first statement of changes implementation ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நினைக்கல, ஆனால் வந்துடுச்சு. ஸோ இதில் வந்த சேஞ்சஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் வந்தது. அதுக்குள்ளார ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க.
Sure.
வணக்கம். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில கேள்வி கேட்கலான்ட்டு இது பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே ஓகே உங்கள் பேர் என்னங்க? நான் எல்லாருக்கும் கேட்குதா அவர் பேசுகிறது? நான் நடானா கேட்குதா?
நான் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
ஆ ஓகே ஓகே
ரமேஷ் சார், நான் லாங்குவேஜ் லால இருந்து கால் பண்றேன்.
ஓகே ஓகே சொல்லுங்க ரமேஷ்.
நான் அவர்கிட்ட கொஸ்டின் கேட்கலான்ட்டு அவர் இதுல போட்டிருந்தாரு.
ஆ அப்படி இப்படி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்ன கேள்வின்னு கேளுங்க. இப்போ நம்ம இவர் நம்ம லாயரும் இங்கே தான் இருக்காரு. இதில் இமிகிரேஷன் லாயர் பத்ரி பால வெங்கடேசன் லைனில் இருக்காரு.
ரமேஷ்,
என்ன கே கேட்குதா உங்களுக்கு? பத் பத்ரி பத்ரி சார் உங்களுக்கு கேட்குதா?
கேக்குது சார்.
எனக்கு கிளியரா கேக்குது, சொல்லுங்க ரமேஷ்.
ஆ ஆ சொல்லுங்க ரமேஷ்.
ஆ இந்த அப்பெண்டிக்ஸ் லைஃப்ல அந்த இப்போ செவன் இயர்
சார்.
செவன் இயர் ரூட்ல இப்போ சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து என்ன சேஞ்சஸ் வந்திருக்குன்ட்டு சொல்ல முடியுங்களா sir?
Okay, so appendix private life twenty sixth ஜூன்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை செவன் இயர் சைல்டு, அதாவது செவன் இயர் இங்கே யூகேல ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த ரூட்டுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. ஸோ அப்போ நார்மலாக வந்து அந்த டைம்ல இருந்து டென் இயர்ஸ் அவங்க வெயிட் பண்ணி ஐஎல்ஆர் எடுக்கணுங்கிறது தான் முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த ரூலை வந்து ஃபைவ் இயர்லேயே வந்து குழந்தை வந்து ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ செவன் இயர் ஒரு சைல்டு யூகேல இருந்திருக்கு, அப்போ அவங்க செவன் இயர் முடிஞ்ச உடனே அப்ளை பண்றாங்க. ஸோ அங்கிருந்து ஃபைவ் இயர்ஸ் குழந்தைக்கு இனிஷியலாகவே வீசா கொடுக்குறாங்க. அந்த ஃபைவ் இயர் முடியும் போது குழந்தைக்கு வந்து ஐஎல்ஆர் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ரூலு. முன்னாடி அது பத்து வருஷமா இருந்தது. ஸோ இப்போ லீகலாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து அப்ளிகபிள் ஆகாது. இது வந்து இந்த செவன் இயர் சைல்டு ரூட்டே வந்து பார்த்தீங்கன்னா பேசிஸ் வந்து முன்னாடி இந்த எம்ஏ பாகிஸ்தான் அந்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா அது வந்து இல்லீகலாக இருந்தவங்க வந்து அவங்க செவன் இயர் ஆனதுக்கப்புறம் சைல்டு ரூட்டில் அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் கொடுக்கறது தான் அந்த பேசிஸ் இதோட ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ வந்து அந்த அதாவது அன்டில் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜூலை வந்து ஒரு சைல்டு இல்லீகலாக இருக்காங்க அப்பா அம்மா அவங்களும்னா அவங்க டென் இயர்ஸ் வெயிட் பண்ணணும். அதை வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு குறைச்சிருக்காங்க. ஓகே
ஓகே சார். அப்புறம் இன்னொரு ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ இந்த டென் இயர்ஸ் ஐஎல்ஆர் ரூட் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இப்போ five years to ten years மாத்தி வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அந்த ஓல்ட் டென் இயர்ஸ் ரூட் வந்து ஸ்டில் அப்ளிகபிள் தானே?
கரெக்ட்.
லைக் இப்போ இப்போ நாங்க இப்போ ஐசிடில.
அந்த டென் இயர் எப்பவுமே மாறாது.
Okay okay sir okay
இயர்ல எந்த மாற்றம் இல்லை.
okay sir. இப்போ ஐசிடில இருந்தோம்னா வித் இப்போ உங்களுக்கு இப்போ நீங்க முன்னாடியே ஒரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, இந்த டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ட்லாம் இப்போ நைன் இயர்ஸ்ல இது பண்ணிட்டாங்க, கிளம்ப சொன்னாங்கன்னா they will change to dependent and they can add that total year ten years and they can.
Correct correct.
கரெக்ட்னு சொல்கிறாரு, கரெக்ட் அது.
Okay okay sir okay thank you sir, thanks for your time.
தேங்க்யூப்பா, thanks for your call, thank you very much, bye.
Bye.
அது அடுத்த காலர் வந்துட்டாங்க, ஒரு நிமிஷம்.
Sure.
Hello, சொல்லுங்க சார்,
சார் வணக்கம் சார். எப்படி சார்
உங்கள் பேர்,
பிரபாகரன்
எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், பெட்ஃபோர்ட் யூகேல இருந்தா.
ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள் பிரபாகரன், உங்கள் கொஸ்டின் என்ன?
சார் என்னன்னா சார், நான் ஆக்சுவலி இங்கே டிகிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல முடித்தேன் சார்.
ம்
டிகிரி எல்லாம் கம்ப்ளீட்டட். நான் அடுத்த அடுத்த ஸ்டெப் பிஎஸ்டபிள்யூ போகிறப்போ இது பாஸ்போர்ட் எங்க என்கிட்ட எக்ஸ்பீரி ஆயிடுச்சு சார்.
ஓகே
நான் அதனால என்னால் இன்னும் எனக்கு ஊர்ல கேஸ் இருந்துச்சு, அதனால அப்ளை பண்ணும்போது எனக்கு டிகிரி இது பாஸ்போர்ட் வரல.
ஓகே
நான் இப்போ கே கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன் சார். இப்போ எல்லாமே ஃபைனாக இருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை விஎஃப்எஸ் ஆஃபீஸ்க்கும் ஹோம் ஆஃபீஸ்க்கும் அலைஞ்சிட்டேன். ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் இன்னைக்கு கூட ஒரு ரீஅப்ளை அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன் பாஸ்போர்ட்டுக்கு.
ஓகே
நான் ரெண்டு வருஷமா ஒரே கம்பெனியில தான் வேலை பார்க்கறதுனால எனக்கு ஸ்பான்சர் தர்றதுக்கு முன் வந்துட்டாங்க. ஆனா இப்போ பாஸ்போர்ட் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது எல்லாரும் சொல்றாங்க. இப்போ நான் அதுக்கு எதுவும் ஐடியா இருக்கா சார்?
கேட்டுதா சார்?
ஆமா.
பத்ரி சார் கேட்டிருக்குல்ல? ஓகே, ஆ சொல்லுங்க.
யா ராஜுபாய், நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது என்னன்னா, அவருக்கு வந்து பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆயிருச்சு. ஊர்ல வந்து ஏதோ ஒரு இஷ்யூனால பாஸ்போர்ட் இங்க ரெனியூ பண்ண முடியல.
ஆ கரெக்டு கரெக்ட், அதுதான்.
அதுதானே?
அது வந்து டூ இயர்ஸ் ஆச்சாங்க அது பண்ணி.
அதே ஆமா சார்.
டூ இயர்ஸாக வந்து அந்த பாஸ்போர்ட் இது ரினியூ பண்ணல, இங்கே இருக்காரு. இப்போ வந்து அவர் வேலை செய்கிற கம்பெனியில் வந்து அவங்க ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கரெக்ட்.
ஓகே.
அப்ளை பண்ணி அந்த ஹெச்ஆர்ஓன்னு சொல்லிட்டு ஒரு இது அப்ளை பண்ணி வச்சிருக்கேன் சார். நான் லீகலா இருக்கிறதுக்கான இதை நான் ப்ரொசீஜர் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே
ஆனா இப்போ நான் அந்த ஷார்ட் பீரியட்ல நம்மளுக்கு இன்னொரு நைன்டீன் டேஸ் தான் இருக்கு. நான் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் சார் இப்போ.
ஓகே
நான் சிஓஎஸ் கேட்டாலும் கொடுக்க ரெடியா இருக்காங்க இப்போ என் கம்பெனில.
ஓகே. இந்த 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 மாதிரி இன்சிடென்ட்ல என்ன பண்ணலாம் பத்ரி சார்?
உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து ஆ ஷோர் ராஜுபாய்.
யா,
ஸோ இப்போ உங்களோட பாஸ்போர்ட் வந்து வேலிடா இருக்கா இல்லை எக்ஸ்பயர் ஆயிருச்சா? இது மட்டும் எனக்கு சொல்லுங்க. எனர்ஜி எக்ஸ்பயர்.
ரெண்டு வருஷம் ஆச்சு. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி எக்ஸ்பைரி ஆனிச்சு எனக்கு.
ஓகே. இப்போ என்ன இஷ்யூன்னா, எக்ஸ்பயர்ட் பாஸ்போர்ட்டை வச்சு சிஓஎஸ் வந்து ஜெனரேட் பண்ண முடியாது.
ஆ
புரியுதுங்களா? அதுதான் வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ உங்களுக்கு இருக்கு.
ஓகே சார். ஆ
எக்ஸ்பயர்ட் சிஓஎஸ் வச்சு பாஸ்போர்ட் வந்து ரெனியூ பண்ண முடியாது. ஸோ
எக்ஸ்பர்ட் பாஸ் பாஸ்போர்ட் வச்சு சிஓஎஸ் பண்ண முடியாது, கரெக்டா?
கரெக்ட்.
ஆ ஓகே.
நான் ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே என்கிட்ட இருக்கு. இந்த கேஸ் எனக்கு ஊர்ல உள்ள கேஸ்னால எனக்கு இங்க வந்து டிலே பண்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது எனக்கு கேஸ் இருந்துச்சு. செகண்ட் டைம் அப்ளை இப்போ ஜனவரியோட கேஸ் முடிச்சிட்டேன். ஆனா நான் அதை அதுக்கப்புறம் நான் ரெகுலரா போயிட்டு இருக்கேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு பதினோரு தடவை கிட்ட போயிட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு முதற்கொண்டு நான் போயிருக்கேன். ஹோம் ஆஃபீஸ்ல ரெண்டு தடவை போயிருக்கேன். ஹோம் ஆஃபீஸ்ல நான் ரைஸ் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்லயே நான் வச்சு ஆளுங்களுக்கு நான் கேட்கிறேன், அது ஒண்ணுமே பண்ண முடியல.
இப்போ நீங்க கேஸ்ன்னு சொல்றது இந்தியால, கரெக்டா?
இந்தியால இந்தியால இங்கே
ஓகே. ஸோ இப்போ இது வந்து நீங்க மூவ் பண்ணணும்னா இங்கிருந்து பண்றதோட அங்க லோக்கல் எம்பியை வச்சு மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு த்ரூ ஆகும்.
இப்போ இப்போ ஒரு நிமிஷம்.
எப்படி சார் அது? அங்கிருந்து
இப்போ இப்போ என்னன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் போவோம். ஓகே பத்ரி சார், இப்போ என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இப்போ அவரோட பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, which is very important for C O S, கரெக்டா? ஸோ ஆ
எக்ஸ்பயர்டு பாஸ்போர்ட்டை சிஓஎஸ் ஜெனரேட் பண்ண முடியாது. டெக்னிக்கலா அது அலோவும் பண்ணாது.
முடியாது. Okay. Ah so first thing first அவர் வாங்கி ஆகணும், அந்த பாஸ்போர்ட் வாங்கி ஆகணும், கரெக்டா?
so அதுதான் ஒரு Correct Correct.
okay. So அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எம்பியை வச்சு, லோக்கல் எம்பியை வச்சு மூவ் பண்ணி அந்த பாஸ்போர்ட்
அங்க இந்தியா லோக்கல் எம்பியை வச்சு அவங்க மூவ் பண்ணாங்கன்னா கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணும்?
அதுக்கப்புறம் ஒன்ஸ் பாஸ்போர்ட் நமக்கு இங்க இமீடியட்டா ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ம்
அப்போ அவர் டுவெண்ட்டி செகண்டுக்குள்ளார அவரோட எம்ப்ளாயர் கிட்ட கொடுத்து சிஓஎஸ் ஜெனரேட் பண்ணிடலாம்.
ஓகேவாங்க.
ஆ ஓகே. இது இதுதான் டெசிஷன் சார். ஓ, இதை பாஸ்போர்ட் இல்லாமல் அடுத்து நான் ப்ரொசீஜர் எதுவுமே பண்ண முடியாது?
Unfortunately no.
Okay sir.
என்ன மாதிரி ஜாப்க்கு நீங்கள் அது வந்து லெவல் த்ரீ டு சிக்ஸ்க்குள்ளார ஜாப்பா இல்லை லெவல் சிக்ஸ்க்கு மேலே அது?
Okay sir, petrol sir.
Okay okay. அப்போ அந்த அப்போனா ஜூலை டுவெண்ட்டி செகண்ட்குள்ளார பண்ணும்ல Badri sir?
Correct correct correct.
ஆ okay Okay. இதுதான் இப்போ ஒரே ஆப்ஷன். ஏன்னா அந்த டெட்லைன் முடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா அந்த ஜாபோட இது இல்லை, அவைலபிலிட்டி இருக்காது. அப்புறம் நீங்கள் வேறு வந்து வந்தீங்கன்னா அப்புறம் லெவல் சிக்ஸுக்கு மேலே தான் அப்ளை பண்ண முடியும்.
சார், லெவல் சிக்ஸ்னா அதுக்கான வேஜஸ் எவ்வளோ சார்?
அது இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்? ஃபார்ட்டி ஒன்னா?
ஆமா, ஃபார்ட்டி ஒன் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல இருக்கணும். ப்ளஸ் ஆர்கிஎஃப் லெவல் சிக்ஸ் ரோலுக்கு மேல இருக்கணும். இப்போ நீங்க ஒர்க் பண்ற பெட்ரோல் சைட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு சைட் இருக்குதுன்னா ஏரியா மேனேஜர்னு சொல்லி நீங்க ஸ்பான்சர் பண்ணிக்கலாம். ஆனா அப்போ அதுக்கு சேலரி வந்து ஜாஸ்தியா இருக்கும் அந்த ஏரியா மேனேஜருக்கு.
அது ஃபார்ட்டி ஒன்க்கு மேலே இருக்கும்ல?
புரியுதுங்களா? ஆமா ஆமா, க்ளோஸ் டு ஃபிஃப்டி ஃபைவ் வரும்.
க்ளோஸ் டு ஃபிஃப்டி ஃபைவ் ஆமாம்.
ஓகே.
ஓகேவா? நீங்கள் இதை இதுக்கு மேலே ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாங்க. நம்பர் இருக்குது, நீங்கள் டீட்டெயில்டாக அதை தெரிஞ்சுக்கலாம். ஓகே
ஓகே,
ஓகேப்பா, thank you.
Thank you.
இது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கேஸாக இருந்ததுல இது அந்த எக்ஸ்பைரி ஆகி டூ இயர்ஸ் அவர் மேபி அவரோட நிலைமை அது பண்ண முடியல அவரால்.
ஆமா
ஸோ டூ இயர்ஸாக இப்போ வந்து ரொம்ப க்ரன்ச்சி எதனால ஆயிடுச்சுன்னா இந்த இஷ்யூக்கு அப்புறம் சார்ட்டோ இது ஆயிருக்கும்.
ஆமா,
இன்னொரு காலர் வராரு லைனில்.
அந்த
ஆ சாரி, நான் எடுத்துடுறேன்.
ஓகே.
ஹலோ,
Hi sir.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் அனிஷா. நான் யூகேல இருந்து தான் பேசுறேன்.
ஆ ஓ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
லெஸ்டர் பக்கத்துல இருக்கேன். நான் வந்துட்டு ஆக்சுவலி ஒரு கம்பெனில ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கிராஜுவேட் விசால இருந்தேன். ஸோ என்னோட விசா வந்துட்டு எக்ஸ்பயர் ஆயிருச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, நான் எங்க கம்பெனி லைசன்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு என்ன ஸ்பான்சர் பண்ணணுன்றதுனால லைசன்ஸ்க்கு ஏப்ரல்லேயே அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா அது வந்துட்டு டிலே ஆகி டிலே ஆகி இப்போ ஜூன் எனக்கு லாஸ்ட் மந்த் ஒரு ஜூன் சிக்ஸ்த்து தான் எனக்கு வந்துட்டு எக்ஸ்பயர் ஆச்சு என்னோட கிராஜுவேட் விசா.
ம் ம்
ஸோ அப்போ இவங்க லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணி இப்பயும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்க வந்துட்டு ஹோம் ஆஃபீஸ்ல இந்த மந்த் லெவன்த் வந்துட்டு ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க, ஆன்லைன் மீட்டிங் மாதிரி.
ம்.
ஸோ இவங்க அப்ளை பண்ணது ஒரு சாலிசிட்டர் வழியா பண்ணியிருந்தாங்க. அவர் என்ன என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா, நீங்களும் எஃப்எல்ஆர் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ நானும் பண்ணிட்டேன். இப்போ அது பண்ணிட்டு அந்த ஒரு ப்ராசஸ் அப்படியே டிலே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு டவுட்னா, டூ இயர்ஸ் ஆல்ரெடி முடிச்சிட்டேன். இந்த பயோமெட்ரிக்ஸ் இன்னும் பண்ணல நான் எஃப்எல்ஆருக்கு. ஸோ நான் இப்போ பயோமெட்ரிக்ஸ் பண்ணி அது ரிஜெக்ட் ஆகிறத விட ஊருக்கு போய் திருப்பி வந்துட்டு அந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசாக்கு ஊருக்கு போய் அப்ளை பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அது பாசிபிளா சார்?
பத்ரி சார் இருக்கீங்களா?
ஓகே ஓகே ஆ லைன்ல இருக்கேம்மா.
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நீங்க கிளாரிஃபை பண்ணுங்க, எப்போ உங்களுடைய வீசா எக்ஸ்பயர் ஆச்சு, டேட்டு?
எனக்கு June sixth sir.
sixth of June.
Two thousand twenty four or two thousand twenty ஃபைவா?
Twenty five.
இப்போ ரீசெண்டாக தான் இருக்கு.
ரீசெண்டாக தான் இருக்கு. Okay, that is fine. இப்போ நீங்க வந்து எஃப்எல்ஆர் போட்டிருக்கீங்க, ஆனா பயோமெட்ரிக்ஸ் ஒன்றும் கொடுக்கல, கரெக்டா?
கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆமாம்.
ஆமா. அப்போ இந்த சூழ்நிலையில நீங்க அப்ளிகேஷனை வந்து வித்ட்ரா பண்ணீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளார நாடு விட்டு போனீங்கன்னா you will not be considered as overstayer, சரியா?
Okay
so fourteen டேஸுக்கு மேல நீங்க இருந்துட்டீங்கன்னா you will be considered as overstayer. உங்களுக்கு ஒன் இயர் பேன் விழுந்துரும்.
okay okay.
இப்போ இப்போ ரீசெண்டாக இன்னொரு இது கேஸும் பார்த்தல, இந்த விக்னேஷ்னு ஒரு பையன் போனாப்புல, அதே தான் சொன்னாப்புல.
புரியுதா?
பையன் கடைசி டேல வந்து அவர் கிளம்பி போயிட்டாப்புல.
ஆமா,
இப்போ அங்கேருந்து திருப்பி வந்து ஒரு இது நீங்கள் ஸ்கில்டு ஒர்க்கர் வீசாவில் வரும்போது இந்த இஷ்யூ வராது. ஏன்னா எப்பயும் அந்த கொஸ்டின் கேட்பாங்களா என்ன சார்? அதானே நடக்கும்.
கரெக்ட் கரெக்ட் ராஜுபா.
ம்.
அப்ப நான் ஊ- ஊருக்கு இப்ப இப்ப வந்துட்டு நான் பயோமெட்ரிக்ஸ் பண்ணாம நான் ஊருக்கு போயிட்டு நான் அங்க திருப்பி ஸ்கில்டு ஒர்க்கர் விசா அப்ளை பண்ணி வர முடியுமா சார்?
கண்டிப்பாமா, வித்தின் ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளார போயிட்டீங்கன்னா, ஏன்னா இப்போ நீங்க பாஸ்போர்ட் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்ட்ரியை விட்டு இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல இருக்கும்போது நீங்க எப்போ கண்ட்ரி விட்டு போனாலும் it will be considered as withdrawn on the same day. அப்போ உங்களுக்கு அந்த ஓவர் ஸ்டேங்கிற கிளாஸே வராது.
நான் நியூ என்ட்ரன்ஸ் ஸ்கீம் வழியாவே அந்த சேலரி த்ரெஷ்ஹோல்ட் நியூ என்ட்ரன்ட்ல இருந்தா போதுமா இல்ல?
அது வந்து நீங்க நாடு விட்டு போயிட்டீங்கன்னா நீங்க வந்து நியூ என்ட்ரன்ஸ் த்ரெஷோல்டுல வர மாட்டீங்க. You will be considered as any one coming for the first time outside the U K. So அப்போ இப்போ அதோட requirement thirty nine thousand, thirty eight seven hundred உங்களுக்கு தெரியும். தேர்ட்டி நைன் தௌசண்ட் வேணும், புரியுதா?
அப்ப நான் திருப்பி வரப்ப தேர்ட்டி நைன் தௌசண்ட் எனக்கு சேலரி கொடுக்குறாங்கன்னா is it okay sir? அப்படிதான் நீங்க சொல்றது?
கரெக்ட்.
ஸோ நான் வந்துட்டு ஏஐ இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்போ எனக்கு வந்துட்டு நான் இப்போ ஊர்ல இருந்து ஊருக்கு போயிட்டு அப்ளை பண்ணா எனக்கு I I need a salary of thirty nine thousand, கரெக்டா?
மினிமம் இல்ல, என்ன பொசிஷன் சொன்னீங்க?
ஏஐ இன்ஜினியரா இருக்கேன் சார் நான்.
ஏஐ இன்ஜினியராக இருக்காங்களா?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜினியர், அதான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரோட எஸ்ஓசி கோட்ல வரும், கரெக்டா?
அதுல வந்துட்டு ரெண்டு கோடு இருந்துச்சு சார். ஒன்னு வந்துட்டு ப்ரோக்ராமர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு, இன்னொன்னு ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியர்னு ஒன்னு இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலி எனக்கும் தெரியல, எங்க கம்பெனில வந்துட்டு அவங்க ப்ரோக்ராமர் அந்த கோடு வழியா பாத்துட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க, உங்களுக்கு நான் சொல்றேன்.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்கம்மா, லைன்ல அவங்க பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. இந்த பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே
இப்போ உங்க கம்பெனி வந்து அதுக்குள்ளார நான் ஒரு பார்த்துட்டு இருக்கட்டும், உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
உங்களுக்கு அப்படியே நான்
உங்க கம்பெனி இப்போ லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டா?
சார்.
இன்னும் வந்து அது அது இன்னும் ஒன்றும் நடக்கல இப்போதைக்கு. ஹெச்எம்ஆர்சியோட ஏதோ மீட்டிங் நடந்திருக்குன்னு சொன்னீங்க.
ஆச்சு சார், அவங்க அப்ளை பண்ணி வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு ஹோம் ஆஃபீஸ்ல ஒரு கால் இருக்கு, ஆன்லைன் மீட்டிங் மாதிரி.
பண்ணிட்டு இப்போ சரி, okay okay. So eleventh of July அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களா, உங்களை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க, கரெக்டா?
ஆமா சார்.
ஓகே, அப்போ இந்த இதில் சேஃப்டி உங்களுக்கு அதான். நீங்கள் போனீங்கன்னா அந்த இது நீங்கள் வந்து ஓவர் ஸ்டே இருக்காது. அப்போ வந்து அந்த அந்த ப்ராப்ளம் இருக்காது, உங்களுக்கு பேன் வராது. அப்படி தான் சார் சொல்கிறாரு. இப்போ அதுக்குள்ளார வந்து உங்களோட எஸ்ஓசி கோடை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு மினிமம் த salary எவ்வளோ இருக்கணும், ஏன்னா நியூ என்ட்ரன்ட் இதில் வரமாட்டீங்க நீங்கள்.
Okay okay sir. Okay
ஸோ அதனால் வந்து அதை மட்டும் அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள்
okay
ஸோ
கம்பெனிக்கு அட்வைஸ் பண்ணலாம்.
I'm ready Raju bye.
பண்ணி
ஆ ஒரு நிமிஷமா, அந்த வந்துட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க என்ன எஸ்ஓசி கோடுக்கு என்ன இது சேலரின்னு சொல்லுங்கள் சார்.
இதோட S O C code two one three four வரும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்மா. இப்போ நீங்கள் ஊருக்கு போறீங்கன்னா திரும்ப வரணுங்கிற பட்சத்தில் இந்த salary will be forty nine four hundred.
Okay okay sir. அப்ப நான் ஊருக்கு போகாம இந்த எஃப்எல்ஆர் டிலே பண்ணி நான் இந்த விசா அப்ளை பண்றேன் அப்படின்னா will I get will I be okay sir? Because என்னோட சேலரி அவ்வளோ இல்லை எனக்கு.
Around thirty six three ஹண்ட்ரட்ல வருவீங்க அரௌண்ட்.
ஓகே ஓகே சார். அப்போ ஒரு தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸா சார்?
ஆமாம், தேர்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது நியூ என்ட்ரன்ட்டா sir?
Correct, new entrant.
new Entrant, ஆமாம்.
ஓகே. இப்போ ஏன்னா எனக்கு பயோமெட்ரிக்ஸ் போனாலும் எனக்கு என்னோட இது என்னன்னா இந்த எஃப்எல்ஆர் பாஸ் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு எஃப்எல்ஆர் பத்தி கரெக்டா தெரியாது. அவங்க சொன்னாலும் ஓகே நான் அப்ளை பண்ணிட்டேன். But I am not sure about F L R. அது இப்போ அப்ளை பண்ணி அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் இங்க த்ரீ இயர்ஸா இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால இவங்க எப்படி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, நான் ஆல்ரெடி இங்க செட்டில்டா இருக்கேன். ஸோ நான் அங்க போனேன்னா I will lose a job. அதனால என்னோட லைஃப் வந்துட்டு ப்ராப்பரா இருக்காது. அதனாலதான் எஃப்எல்ஆர் அப்ளை பண்றோம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஸோ அது வேலிடா எப்படி சார்?
இது ஒரு இஷ்யூ இல்லைம்மா. அதாவது ஆக்சுவலாக எஃப்எல்ஆருங்கிறது ஃபர்தர் லீவ் டு ரிமைன் வந்து அது கம்ப்ளீட்டாக வேற பர்பஸ்க்காக பண்ணது.
ஆனால் பட் மக்கள் இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஒரு இன்டரிமாக ஒரு டைம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் பண்ணுறாங்க. This will always fall for refusal. இது வந்து இது உங்களுக்கு வீசா தராது. ஆனால் அந்த வீசா ரெஃப்யூஸ் ஆகுறதுக்கு வந்து இப்போ around two to four months எடுக்குது from the time of biometrics, புரியுதுங்களா? சம்டைம்ஸ் ஈவன் ஒன் மந்த்ல கூட வருது. ஸோ அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அது ரெஃப்யூஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நீங்கள் சிஓஎஸ் கிடச்சி மாறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வீசா வந்து அண்டர் செக்ஷன் த்ரீ சி பிரகாரம் வேரி பண்ணும்போது உங்களுக்கு வீசா கொடுப்பாங்க. ஆனால் அது ரெஃப்யூஸ் ஆயிருச்சுன்னா then you have to leave the country within fourteen days. உங்களுக்கு பெயில் கண்டி
இப்போ இந்த ரெஃப்யூசலுக்கு எவ்வளோ டைம் ஆகும் சார்? ஏன்னா வந்து அவங்க இப்போ இது பண்ணியிருக்காங்க, அந்த டை இது எவ்வளோ நாளுக்குள்ளார வரும் இதெல்லாம் அப்படி அது?
இதுதான் this is a thing. இப்போ வந்து அவங்க சில பேருக்கு ஒன் மந்த்ல வருது, சில பேருக்கு த்ரீ மந்த்ஸ்ல வருது. It's very hard to say. Anything between one to three மந்த்ஸ்ல வருது ஒரு ரெஃப்யூசல்.
ஏன்னா இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை லெவன்த்துக்கு இவங்க கம்பெனி வந்து ஒரு மீட்டிங் வச்சுருக்காங்களே ஹெச்எம்ஆர்சியோட. அந்த இதில் முடிச்சு இவங்களுக்கு வந்துடுச்சுன்னா கூட ப்ராசஸ் ஆரம்பித்து இவங்க ரன் பண்ணுறதுக்குள்ளார அது முடிக்க முடியாதுல்ல? இப்போ சப்போஸ் ப்ராசஸ் ஆரம்பித்தா கூட லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் அதுக்கே டைம் ஆகும்ல நிறைய, ஒன்ஸ் அந்த கம்பெனிக்கு லைசன்ஸ் வந்துச்சுன்னா.
ஏன்னா இன்னும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸே கொடுக்கலங்கிற பட்சத்தில், அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸே வந்து டுவர்ட்ஸ் அவங்க ஆகஸ்ட்ல கொடுத்தாங்கன்னா, ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வர டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கொடுத்தாங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் it will be fine.
ஓகே Okay so என்ன என்ன சஜஷன் கொடுப்பீங்க சார் நீங்கள் இந்த இதில்?
இந்த இதில் சஜஷன் வந்து உங்களுக்கு லைசன்ஸ் வந்து ஜூலை எண்டுக்குள்ளார வரும், ஜூலை எண்டுக்குள்ளார வருங்கிற பட்சத்தில் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இங்கிருந்தே பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு லைசன்ஸ் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டு அங்கிருந்து பண்ணுங்க. So that is my suggestion.
Okay sir. இன்னொன்று வந்துட்டு என்னோட பயோமெட்ரிக்ஸ் வந்துட்டு இப்போ டென்த்து தான் நான் புக் பண்ணியிருக்கேன், டென்த்து ஜூலை. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு திருப்பி ஒரு தடவை கூடி அதை டிலே பண்ணி ரீஷெட்யூல் பண்ண முடியும் டேட் அப்படின்னாங்க. ஸோ அப்படி Reschedule பண்ணேன்னா அது எந்த டேட்ல சார் பண்ண முடியும்?
Correct.
நான் இல்லை லைக் திருப்பியும் ஒன் மந்த் அந்த மாதிரி ரீஷெட்யூல் ஆகுமா biometrics?
நீங்க வந்து ஹோம் ஆஃபீஸ்க்கு கிட்ட ஃபோன் பண்ணி அது ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்டாக கேட்கணும். ஸோ அந்த டீம் வந்து உங்களுக்கு கால் பேக் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து அவைலபிலிட்டி டேட் கொடுப்பாங்க, இதுக்குள்ளார பண்ணணும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யணும்.
Okay okay sir, okay okay.
Okay,
Okay, இது இதுக்கு மேலே ஏதாச்சும் கொஸ்டின் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் கால் பண்ணி கேட்கலாமா? இவங்களுக்கு உங்கள் கேஸ் தெரியும் இப்போ. ஸோ அதை டிஸ்கஸ் பண்ண.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay, no problem. All the பெஸ்ட்மா.